Suriya Maari சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. உங்களால் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போடுங்க இந்த வீடியோக்காக. நம்ம தாரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, மாரி நம்ம மேலே சந்தேகப்பட்டிருப்பாளோ, இப்போ ஒன் அண்ட் ஒன் அவளுக்கு ஏன் மேலே தான் சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தாரா வந்து ரூமில் இருக்காங்க. அப்பான்னு பார்த்து மாரி வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க? நீங்கள் தானே ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான் சேஷாஸ்திரி ஃபோன் எடுத்து அவங்க இது மாதிரி பண்ணியிருக்கணும், சொல்லுங்கள், உங்களுக்கு ஏன் இது மாதிரிலாம் கேவலமான புத்தி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி எதுக்கு எடுத்தாலும் என்னையும் உங்களுக்கு, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதை வெளியில் வந்து யாராவது இருப்பான் அவன்கிட்ட வேணா நீ சொல்லு, ஆனால் நான்லாம் சத்தியமாக வந்து நம்பவே மாட்டேன், உண்மையை சொல்லு, நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி, ஏய் சும்மான்னு காமெடி பண்ணாத, அது இந்த வீட்டுக்கு வந்து பத்து நாள் இருக்குமா, அப்படி இருக்க சூழ்நிலை நானாக எதுவும் பண்ணவே இல்லை, முன்ன பின்ன தெரியாதது, அப்படி இருக்க சூழ்நிலை நான் என்ன பிரச்சனை பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. ஓ இவ்வளோ நல்லவளாக நீ பேசிட்டேன்னா நான் ஒத்துப்பேனா உன்னெல்லாம், நான் உன்னை கண்டிப்பாக நல்லவங்கிற லிஸ்ட்லலாம் சேர்த்துக்கவே மாட்டேன், நீ தான் ஏதோ பண்ணியிருக்க, உன் ஆளுங்க தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையாக சொல்லு, நான் ஏன் தெரியுமா உன்னோட கேடித்தனத்தெல்லாம் வெளியில் உலகத்தில் யார்ட்டையும் சொல்லாமல் நான் மாட்டும் அமைதியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயம்லாம் வேறு யாராவது உன்னை எதுவும் நெருங்கிடக்கூடாது, உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தான் சித்தரை வர வச்சு அந்த மாலையிலேருந்து கொடுத்தேன். ஆனால் அந்த குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்றால் தான் பிரச்சனையாச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் ஆனது பார்த்துக்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி பிடிவாதமாக வந்து தாரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உன்னை மாறிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். உடனே வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு ரெண்டடி ஏர்லேயே வந்து தூக்குறாங்க நம்ம மாரி. அட்டகாசமான சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. நீ தான் ஆரம்பத்துலேருந்து தூக்கவே மாட்டேன்னு கேட்டால் ராசி இல்லைன்னு சொல்கிறேன், எனக்கு ஓ மேலே தான் சந்தேகம், உன்னை விட்டால் இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்யறதுக்கெலாம் இங்கே ஒருத்தி யாருமே கிடையாது, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி வெற்றி வெற்றிங்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், உன்னால தான் இங்கே பிரச்சனை நடந்துருச்சு, அதுவும் அந்த பாப்பாக்குன்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கேன், தேவி அம்மாக்காவெல்லாம் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, நான் காலியாக மாறிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்றாங்க அந்த இடத்துல. என்ன இவ எப்படி நம்மளை அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா அப்படியே வந்து சூர்யா பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இப்போ அந்த குழந்தைய எப்படி தான் கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு மாறி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அந்த தாராவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏய் எப்பட்றா வந்து தீபா வீட்டுக்குள்ளே போயிட்டு தூக்கிட்டு வர்றது ரொம்பவே கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தாரா ஃபோன் அடித்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் என் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கம்மா என்ன வேணும், என்ன வேணுமா?
கொடுத்த காரியத்தை சிறப்பாக முடிச்சிட்டியா? இல்லைம்மா சொதப்பிடுச்சு. என்னது சொதப்பிடுச்சா? ஆமாம், நாங்கள் இது மாதிரி டப்பாவில் வச்சு இது மாதிரி பண்ணலான்னு பார்த்தோமா, அப்பான்னு பார்த்து ஒரு போலீஸ் அதிகாரி தீபான்னு வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்துட்டாங்க நாங்கள் டப்பாவில் வச்சுருந்த பொருளை. அப்புறம் என்னாச்சு? உங்கள் பேரெல்லாம் சொல்லலாமா? ஓ அதை வேறு நீங்களாம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க நம்ம தாரா. அந்த இடத்துல உங்களை தாண்டா ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு வேலைக்கும் லாயக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. அச்சோ இப்படியே நடந்துச்சுன்னா ஏதாவது பிரச்சனையாயிடுச்சுன்னா நம்ம தானே மாட்டுவோம், என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தாரா. அந்த இடத்துல தீபா வீட்டுக்குள்ளே எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தீபாவோட தங்கச்சிக்கு வந்து ஏதோ ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. தலையில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதில் வந்து அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து சீரெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா, நீ எப்போம்மா கல்யாணம் பண்ண போகிற, வீட்டில் நல்லது கெட்டதெல்லாம் நடக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்களாம் நானும் ஏகப்பட்ட வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் இவ கேட்டால் தானே, கேட்டால் பதவி உயர்வு வந்ததுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேங்கிற மாதிரி தீபா ஒத்த காலில் நிற்கிறா. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, இதான் என் லட்சியம்னு சொல்லிகிட்டு இருக்கா. இங்கே எல்லோரும் வந்து கல்யாணத்தை தள்ளி போகிறதுல தான் குறியாக இருக்காங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உங்கள் வாய் மூர்த்தமாவது இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடந்தால் இதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. டேய் நம்ம எப்பட்றா வந்து உள்ளே போகிறது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்புறம் பருதா மாதிரி கெட்டப் இருக்குது. அந்த கெட்டப்பில் வந்து அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. தீபாவோட அம்மா இருக்காங்க. அவங்க வந்து கூப்பிட்றாங்க, நீங்கள் இவங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, அவங்க தான் நம்பன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே போகிறாங்க. தீபா வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. ஏய் தீபா நம்மளை கண்டுபிடிச்சிருவாளோ? சே சே கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் கால் இதே மாதிரி உனக்கு நடுங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக தீபா வந்து கண்டுபிடிச்சிருவா. தங்கச்சிக்காக வந்து சீர்லாம் வந்து பிரம்மாண்டமாக வந்து வாங்கி வச்சுருக்காங்க போல இருக்குது. பட்டு புடவை, நகை நட்டு இது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க நம்ம தீபா. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி தீபா நடிச்சிட்டு இருக்காங்களே, அதை பற்றி தான் வந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் நான் அதை பார்க்காம இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, இவ்வளோ பெரிய ஹிட் ஆகிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கார்த்தி தீபாவோட நடிப்பை வந்து வெகுவாக பாராட்டுற மாதிரியே காட்டுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.